வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறை பதவியேற்கும் விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கலந்துக்கிட்டார். இதில் அவர் கலந்துக்கிட்டது அதிசயம் இல்லை. அவர் என்னங்க, இந்தியாவில் எந்த முக்கிய நிகழ்வு நடந்தாலும் அவரை கூப்பிட்றாங்க. ராமர் கோவிலாக இருந்தாலும் அது கவர்மெண்ட்டு அதிகார வர்க்கம் கூப்பிட்டுச்சுன்னா அவர் போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. அது உண்மைதான். எல்லா முக்கியமான நிகழ்ச்சிக்கும் ரஜினிகாந்தை கூப்பிட்றாங்க. இப்போ அந்த பதவியேற்பு விழாவில் ரஜினிகாந்த் பேசியிருக்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன பண்ணுறீங்க, மோடி மூணாவது முறை வந்தது சாதனை, வெரி குட், நான் வாழ்த்துறேன் அப்படின்ட்டார்.
Swearing in ceremony को जा रहा हूँ मैं.
So, so today, sir, uh, P M Modi will take oath for third time.
Yeah, yeah, yeah. I'm, I,
So are you uh, coming here to take part?
yes, yes, I'm going to take part.
So what's your take on that, sir?
Pardon me?
After uh, Nehru, uh, P M Modi will be the uh, second uh, Prime Minister who will take third time as a Prime Minister.
Yeah, it is a very historic event, and definitely I mean, I congratulate Prime Minister Modi ji for consecutive third time becoming Prime Minister. It is a record.
Yes.
Thank you.
Thank you, sir.
Thank you.
அடுத்த பதில் தான் ரொம்ப முக்கியம். எதிர்க்கட்சிகள் இந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது ஆரோக்கியம்னு சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எதிர்க்கட்சிகள் இருந்தாங்கன்னா அது நல்ல ஜனநாயகத்துக்கு நல்லது. இனி வரும் ஐந்து ஆண்டுகள் நல்லா இருக்கும். யார் சொல்லியிருக்கா? ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். அதாவது மோடி தனி பெரும்பான்மை பெறாமல், பாஜக தனி பெரும்பான்மை பெறாமல் இப்படி கூட்டணி கட்சிகளின் கிடுக்குப்பிடியில் இருப்பது ஜனநாயகத்திற்கு அழகு. இனி வரப்போகிற ஐந்து ஆண்டுகளும் நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருப்பவர் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர் கிடையாது, அல்லது பாஜக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் கிடையாது, பொதுவான பத்திரிகையாளர் கிடையாது. இந்த பத்து ஆண்டுகளாக பாஜக தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்த ரஜினிகாந்த் அவர்கள் இப்படி கூறியிருக்கிறார் அப்படிங்கிறது இதை நம்ம கவனிக்கணும். ரஜினிகாந்த் இந்த மகிழ்ச்சியோட சொல்றார். ஒரு பாஜக காரர் இதை மகிழ்ச்சியோட சொல்ல மாட்டார். எதிர்கட்சிகள் வலு வலுவாக இருக்கிறதும் பெரிய லெவலில் இருக்கிறதும் எதிர்கட்சிகள் கிறுக்குப்படியில் நாங்கள் இருக்கிறதும் எங்களுக்கு மகிழ்ச்சி, இப்படி தான் ஜனநாயகம் இருக்குன்னு ஒரு பாஜக காரர் சொல்ல மாட்டார். ஒரு பாஜகவின் குரல் இப்படி இருக்காது. நாங்கள் தனி பெரும்பான்மை காங்கிரஸால் வர முடியலையே அப்படி தான் அவங்க பேச முடியுமே ஒழிய, நாங்கள் தனி பெரும்பான்மை வர முடியலங்கிறதும் அதனால் நாட்டுக்கு நல்லது, எதிர்கட்சிகள்லாம் இப்போ நல்ல வலுவாக இருக்கிறார்கள் அப்படின்னு பாஜக காரங்க பேச மாட்டாங்க. ஆனால் ரஜினிகாந்த் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் பேசவில்லை. ரொம்ப மகிழ்ச்சியாக இப்படி தாண்டா நாடு இருக்கணும், ஒரு ஜனநாயகங்கிறது யார் கையிலையும் போய் அகப்பட்டுக்கிட்டு நான் வச்சது தான் சட்டம், கேள்வி கேட்க ஆள் இல்லை, எனக்கு அறுதி பெரும்பான்மை இருக்குது, புரூட்டல் மெஜாரிட்டி இருக்குது என்று போவதை விட இப்படி இவர்கிட்ட கேட்கணும், நிதிஷ்ட கேட்கணும், ஷிண்டேட்ட கேட்கணும், நிதிஷ்குமார்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற பிடியிலும் இதை விட்டா இதை நிறைவேற்றுவதற்கு மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் எதிர்கட்சிகள் பெரிய லெவலில் இருக்கிறாங்களே, அவன் எழுந்து நின்று இதை எப்படி நீ பாஸ் பண்ணலான்னு கேட்பானே, அவனுடைய சப்போர்ட் வேணுமே. இப்படி எதிர்கட்சிகளின் சப்போர்ட், கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு, இப்படி எல்லா தயவுலையும் ஆட்சி நடத்துவது நல்லது. மோடி இப்படித்தான் ஆட்சி நடத்தணும், இப்படித்தான் பாஜக ஆட்சி அமையணும் என்று இதுகாரும் பாஜக ஆதரவாளர் என்று அறியப்பட்ட சொல்லப்பட்ட ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்காருங்கிறது தான் ரொம்ப உண்மையான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பா ரஜினிகாந்த் ஆதரித்து பேசின பல விஷயங்கள் ரஜினிகாந்துக்கே உடன்பாடு கிடையாது. அந்த சிஏஏ சட்டம் வந்தப்போ அவரை கேட்டு போயஸ் தோட்ட கேட்டுக்கிட்ட வச்சு பேட்டி கொடுக்க வச்சாங்க. துக்ளக் பத்திரிக்கை படிக்கிறவன் நல்லவன்னு குருமூர்த்தி ஸ்கிரிப்டை படிக்க வச்சாங்க.
ரா ஐயோ ராமர் கோயில் அந்த காஷ்மீர் முந்நூற்றி எழுபது பிரச்சனை வந்தப்ப ராமர் லட்சுமணன் மாதிரி இருந்து இது நல்லா சமயோசிதமாக டிப்ளமேட்டிக்காக பண்ணுறாங்கன்னு பேச வச்சாங்க. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் எதிர்க்கின்ற வெறுக்கின்ற எல்லாத்தையும் ரஜினிகாந்த் ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கிட்ட வந்து மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வெறுக்கிறாங்கன்னா மோடி நல்லவர், மோடி சொல்லியிருக்கிறது சரி அப்படிங்கிற மாதிரி அவரை சொல்ல வைக்க சொன்னாங்க. அப்படி ஒரு நிர்பந்தம் அவருக்கு இருந்தது. இந்த நிலையில்தான் ரஜினிகாந்த் இப்படி பேசியிருக்கார். நீங்கள் கேட்கலாம், அது நிர்பந்தம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு. அவர் பேசிய அனைத்தும் அவர் உள்மனதிலிருந்து வந்தது கிடையாது. சிஏ சட்டத்திலிருந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடு எதுவுமே அவருடைய மனதிலிருந்து வந்தது கிடையாது. அவர் மனதிலிருந்து வெளியே வந்தது லால் சலாம் தான். லால் சலாம் நடிச்சார் பாருங்க. இந்த முஸ்லீம், இந்திய முஸ்லீம் இந்தியாவை விட்டுட்டு வேற எங்கடா போவான், இது இந்தியா முஸ்லீம்களின் நாடு, இது முஸ்லீம்கள் சொந்த பூமி, இங்க விட்டுட்டு போக மாட்டோம் அப்படின்னாரு. யாது இதுதான் சிஏஏ சட்டத்துக்கு ரஜினிகாந்தினுடைய உண்மையான பதில். பிஜேபிக்கு பதில் சொல்றதுக்காக தான் லால் சலாம்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் கமர்ஷியல் ஃபெயிலியர் ஆனாலும் அவர் பிரச்சனை இல்லை. தன்னுடைய சொந்த படத்திலேயே முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இந்துத்துவ குண்டர்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் காவிச்சாயம் பூசியவர்களை எதிரியாக சித்தரித்து ரஜினிகாந்த் படம் எடுத்தார். இதே பாஜக ஆட்சியில். அதுதான் ரஜினிகாந்தினுடைய உண்மை முகம். அதனால தான் இன்னைக்கு பாஜகவினுடைய இந்துத்துவ ஃபோர்ஸுக்கு வலிமை குன்றுகிறது, வலிமை குன்றுகிறது. இனிமே அவங்க எதேச்சதிகாரமாக செயல்பட முடியாது, நினைச்சதெல்லாம் நிறை நிறைவேப்படுத்த முடியாது அப்படிங்கிற நிலையை கண்டு ரஜினி மனசுல ஒரு ஒரு ஆழ்மன திருப்தி அவருக்கு வருது. உண்மையான தியானம், பாபா தியானம் அவருக்கு இதுதான். சூப்பர்ரா சாமி, இனி இவங்களால இது நம்மளை வச்சுக்கிட்டு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் அந்த நிதிஷ் பார்த்துக்குவார், எல்லாத்தையும் அந்த ஷிண்டே பார்த்துக்குவார், நம்ம சந்திரபாபு நாயுடு பார்த்துக்குவார். சந்திரபாபு நாயுடு ரஜினியோட ஃப்ரெண்டு, ரொம்ப கொஞ்சம் நெருக்கமானவர் கூட ரஜினிக்கு. ஸோ அவருக்கு வந்து இது உண்மையிலே ஹாப்பியாக இருக்குது. அப்பா, ஒரு ஒரு நபர் கையில், ஒரு கட்சி கையில் இந்த நாடு மாட்டிக்கிட்டு இருந்தது, நானும் சேர்ந்து மாட்டிக்கிட்டு இருந்தேன், ரஜினிகாந்தும் சேர்ந்து அதில் மாட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எல்லாரும் விடுவிச்சு எதேச்சதிகாரமாக எதையும் செய்ய முடியாதுங்கிற நிலைக்கு இவங்க வந்திருக்கிறது உண்மையிலே மகிழ்ச்சி. அதனால தான் ரஜினிகாந்த் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்கு, எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருப்பது ஜனநாயகம். அதோட நிப்பாட்டில் இனி வரும் ஐந்து ஆண்டுகள் இந்த நாடு நல்லா இருக்கும்னு இருக்கார். அந்த கடந்த பத்து ஆண்டுகளா ஒரு கட்சியின் கீழ் அதிகாரம் இருந்தது எப்பேற்பட்ட ப பாடா படுத்தி இருக்குங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்கார். நேரடியாக மோடியோட பத்தாண்டு கலாச்சி சரியில்லைன்னு அவரால் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார். ஆனால் மோடியினுடைய வலிமை குன்றி இருக்கிறது, பாஜகவின் அதிகாரம் இப்போது நெருக்கப்பட்டிருக்கிறது என்பது நல்ல விஷயம், இவங்க அதிகாரம் இல்லாமல் இருப்பது தான் நல்லது அப்படிங்கிறத மறைமுகமாக ரஜினிகாந்த் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது இது ஒரு நுட்பமான அரசியல். அதாவது உங்ககிட்ட அதிகாரமும் புரூட்டல் மெஜாரிட்டியை வச்சு யாரை வேணாலும் பேச வைக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஆழ் மனதில் என்ன இருக்கும்னா அதுதான் இந்த மாதிரி நேரத்தில் வெளிவரும். இப்போ வந்து பலர் மூச்சு விட்டுக்கிறாங்க, ரஜினிகாந்த் உட்பட. ஒரு எதிர்கட்சிகளினுடைய நெருக்கடியில் கூட்டணி கட்சிகளுடைய தயவில் இப்படி ஒன்று அமைஞ்சிருச்சுங்கிறப்ப அவங்க வந்து மூச்சு விட்டுக்கிறாங்க. அவருக்கு உள்ளுக்குள்ளே ரஜினிகாந்துக்கெல்லாம் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகா, புரூட்டல் மெஜாரிட்டி நானூறு சீட்டு அவங்க வந்துட்டாங்கன்னா உண்மையிலே ரஜினிகாந்த் பயந்துருப்பார், இன்னும் என்னென்ன சட்டங்கள்லாம் போட போகிறாங்களோ, அதுக்கெல்லாம் நம்மளை குரல் கொடுக்க சொல்ல போகிறாங்களோ, அடுத்து ஒரு கிருஷ்ணர் கோயில் கட்டி அதுக்கும் கூப்பிடுவாங்களோ அப்படின்னா உண்மையிலே அவர் பயந்துருப்பார்.
ஏன்னா ரஜினிகாந்த் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவர் தான். ஆனால் ஒருபோதும் இஸ்லாமிய வெறுப்போ கிறிஸ்தவ வெறுப்போ பௌத்த சீக்கிய வெறுப்பு உடையவர் கிடையாது. அவருக்கு தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறாரு, அந்த கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறாரே ஒழிய இன்னொரு மத வழிபாட்டு தலங்களை இடிப்பது இதெல்லாம் அவருக்கு உடன்பாடே கிடையாது. அவர் ஒரு ஆன்டி முஸ்லீமாக திரைப்படங்களை நடித்ததும் கிடையாது, ஆன்டி முஸ்லீமாக பேசியதும் கிடையாது. ஆனால் அந்த ஃபேஸை வச்சு தமிழ்நாட்டில் வளர்றதுக்காக அவங்க பல்வேறு முயற்சிகள் பண்ணாங்க. அதில் என்னென்னமோ பண்ணாங்க. தமிழருவி மணியன் வந்தார், துக்ளக் குருமூர்த்தி வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பலரை வச்சு முயற்சி பண்ணாங்க. கடைசியில் அவர் ஆளை விடுங்க தப்பிச்சிடுறேங்கிற மாதிரி தப்பிச்சிட்டார். ஸோ அவர் வந்து மோடியிட்ட மோடியிடமிருந்து அந்த நாடு வந்து ஒரு சர்வாதிகார நிலையிலிருந்து ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்குங்கிறத அவரும் பெருமூச்சு விட்டுக்கிட்டே சொல்கிறார். இன்னொன்று, காங்கிரஸுக்கும் ரஜினிகாந்த் நெருக்கமானவர் தான். அவர் ஒன்றும் பெரிய பிஜேபி க கட்சிக்காரர்லாம் சொல்ல முடியாது. அவர் காங்கிரஸுக்கு நெருக்கமானவர் தான். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற திருநாவுக்கரசுக்கும் ரஜினிகாந்த் அவ்வளவு நெருங்கிய நண்பர்கள். ஜெயலலிதாவுக்கு எதிரான ஒரு கூட்டணி அமைப்பதில் திருநாவுக்கரசு, குமரி ஆனந்தன், வாழப்பாடி பல காங்கிரஸ் தலைவர்கள் ரஜினிகாந்த் அணுகி இருக்கிறாங்க. நரசிம்மராவோடு அவர் பேசியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியிலேயே அவரை சேர முடியுமான்லாம் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் முயற்சி பண்ணாங்க. கடைசியில் மூப்பனார் ஆதரித்து மூப்பனாருடன் சேர்ந்து திமுக கூட்டணியை ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு தொண்ணூற்றி ஆறில் அவர் வந்தார். அப்போல்லாம் அவர் வந்து காங்கிரஸ் தலைவர்களோடும் நெருக்கமானவர் தான். இப்போ பிஜேபி எப்படி அவர் கட்சியில் சேருதுன்னு அவரை இது பண்ணுற அழுத்தம் கொடுக்குறாங்களோ, காங்கிரஸுமே அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துச்சு. இப்போ எல்லா டெல்லி மத்திய கட்சிகளும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களிலிருந்து நடிகர்களை இழுக்க முடியுமாங்கிற முயற்சியில் இருப்பாங்க. அதெல்லாம் இந்திரா காந்தி காலத்திலேருந்து நடந்தது தான். அதனால் அது புதிது கிடையாது. ஸோ காங்கிரஸுக்கும் ரஜினிகாந்துக்கும் ஒன்றும் பாரதூரமான ஒரு வேறுபாடெல்லாம் கிடையாது. காங்கிரஸ் மீது மரியாதை உடையவர் தான் அவர். அதனால் ராகுல் காந்தியோ வந்தால் ராகுல் காந்தியோட இவர் ஒன்றும் மாறுபட மாட்டார். ஸோ அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லா ஆட்சி நடத்தட்டும், அந்த மாதிரி தான் சொல்லுவார் அவர். ஸோ இத்த ஒரு ஒரு முறை கேட்குறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாநில தேர்தலில் பாஜக தோத்துருச்சே, இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பத்த பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி. அப்போ ரஜினிகாந்த் சொல்கிறாரு, ஒருத்தரை எதிர்த்து ஏழு பேர் நிற்கிறாங்க, அப்போ உண்மையான வீரன் அந்த ஒருத்தனா அந்த ஏழு பேரான்னு கேட்டார். அந்த அளவுக்கு பாஜகவுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்க வேண்டிய நிலையில் அவர் இருந்தார். மக்கள் வெறுக்கிற பல்வேறு திட்டங்கள், மக்கள் போராட்டங்கள் நடக்கும்போதெல்லாம் வேறு வழி இல்லாமல் மக்களுக்கு எதிராக பாஜகவை ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். அவர் அடிக்கடி வந்து கருத்து சொல்லக்கூடிய நிலைமைக்கு ஆளாக்குனாங்க. அந்த ரஜினிகாந்த் தான் இப்போது சொல்கிறார், இனி அஞ்சு வருஷம் நல்லா இருக்கும், ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் வலுவாக இருக்கிறாங்க, இது ஜனநாயகம். எதிர்கட்சியை வலுவாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஆளுங்கட்சி வலுவில்லாமல் இருக்குன்னு அர்த்தம். ஆளுங்கட்சி வலுவாக இருந்தால் அது நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்றது யாரு? ரஜினிகாந்த் சொல்றார். மூத்த பத்திரிகையாளர்களோ எதிர்கட்சியோ இந்தியா கூட்டணியோ சொல்ல. ஸோ ரஜினிகாந்த் அவர்களுக்கு இப்போது சந்திரபாபு நாயுடும் நெருக்கமாக இருக்கிறார், ராகுல் காந்தியும் நெருக்கமாக இருக்கிறாரு. எல்லாரோடையும் அவர் பேசிக்கலாம். பாஜக பேசினாலும் அவர் பேசிக்குவார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் இப்போது மூச்சு விடுறார்.
அதுதான் உண்மை. அவர் இப்போ மூச்சு விடுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அவருக்கு ஒரு அசுர பலம் இல்லாத ஒரு அரசு அமைந்தது. அவருக்கே நேரடியாக ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு தன்னிறைவாகவும் ஒரு மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்குங்கிறது தான் ரஜினிகாந்த் இனி வர ஐந்து ஆண்டுகளுக்கு நாடு நல்லா இருக்கும், எதிர்க்கட்சிகள் வலுவாக இருக்கிறது மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் ரஜினிகாந்த் மாணிக்கமாக அவர் ஆட்டோ கம்பத்தில் வச்சு அடித்தது செகண்ட் பார்ட்டில் பாட்ஷாவை மாறுறாரு பாருங்க, அந்த படம் தான் தமிழ்நாட்டில் ஹிட் ஆச்சு. ரஜினிகாந்த் மாணிக்கமாக இருக்கிறதோட பாட்ஷாவாக இருக்கிறது தான் மக்கள் விரும்பினாங்க. பாபாவை விட ராகவேந்திராவை விட பாட்ஷா மாதிரி திரைப்படங்களை தான் மக்கள் கொண்டாடினாங்க. அதுதான் ரஜினியின் வெற்றியின் ரகசியம். எல்லா மதத்து மக்களையும் எல்லா சமுதாய மக்களையும் அரவணைத்து எந்த மத சாதி அடையாளம் இல்லாமல் ரஜினிகாந்த் ரசித்தாங்க. ஸோ ரஜினிகாந்த் இனி பாட்ஷாவாக இருப்பார், லால் சலாமாக இருப்பார். அவருக்கு இந்த அடையாளம், மத அடையாளம், இந்துத்துவ அடையாளம் தேவையில்லை. அதில் ரஜினி தெளிவாக இருக்கிறார். அதுதான் அவர் விரும்பின விஷயம். எல்லா படத்துலையும் அவர் அந்த மாதிரியான ஒரு அடையாளத்தை தான் கொண்டு வந்தார். அந்த விதத்தில் ரஜினிகாந்த் எதிர்க்கட்சியில் வலுவோடு இருக்கிறாங்க, இந்தியா நல்லா இருக்கும், அஞ்சு வருஷம் நல்லா இருக்கும்னு இருக்காரு. இதோட அர்த்தம் என்னன்னு உங்களுக்கும் தெரியும், பாஜக காரங்களுக்கும் தெரியும், இந்த பதிலை சொன்ன ரஜினிகாந்துக்கும் அந்த விஷயம் என்னங்கிறது நல்லாவே தெரியும். இது போன்ற அரசியல் கலந்த சினிமா செய்திகள், சினிமாவின் பேசப்படாத பக்கங்கள், பல்வேறு பரிணாமங்கள், உரையாடல்கள், நேர்காணல்கள்னு பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா சார்ந்த கருத்தாக்கங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.